ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கம்பு பிஸ்கெட், பீனட் கம்பு பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துகிட்டு அரை கப் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுவிட்டேன். அதிலே 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிக்கிட்டேன். அரை கப்பு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். ஒயிட் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். ஸ்வீட் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டால் ஒரு கப் போட்டுக்கலாம். அரை கப்பு எண்ணெய் போட்டுக்கிறேன். அதுலேயே வாசனைக்கு 4-5 ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த பீனட் பட்டருக்கு ஏலக்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிடிக்கலைன்னா விட்டுடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது. இப்போ 2 கப்பு மாவு, கம்பு மாவு எடுத்திருக்கேன். ஓவனில் ஒரு நிமிஷம் வச்சுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் வச்சேன். ஒட்டுக்காக வைக்காமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி வச்சு எடுத்தேன். கடாயில் வறுத்திங்கன்னா நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அளந்துக்கலாம். 2 கப்பு இருக்குது கரெக்டாக. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டு கொஞ்சமாக கையில் தொட்டால் வெது வெதுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு சூட்டுக்கு வறுத்திங்கன்னா போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை மறுபடியும் அந்த பவுல்லையே மாற்றிக்கலாம் எல்லா மாவையும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், பீனட் பட்டர் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வேர்க்கடலை அரைச்சி போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அப்படியே போட்டு கூட செய்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி செய்துக்கலாம். நான் அதுக்கு மேலே இனிப்பு சேர்த்து கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எதுனாலும் சேர்த்திக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு. எல்லாத்தையும் அதே போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம் கை வச்சு. இப்போ ஆயில் கொஞ்சம் பத்தலை, முதல்ல அரை கப் ஆயில் தான் போட்டோம். இப்போ இன்னொரு 1/4 கப்பு, 3/4 கப்பு ஆயில். ஒரு கப்புன்றது 250 ml, அரை கப்பு 125 ml cup. அதுதான் நான் உபயோகப்படுத்துறது. எல்லாம் நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நான் வீடியோ ஸ்கிப் பண்ண கிடையாது. பிசைகிற இடத்துல கொஞ்சம் ஃபாஸ்ட் அடிச்சிருக்கேன். பிசைஞ்சதெல்லாம் ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக ஒரு டேபிளில் போட்டு அளவு எடுத்துக்கிறேன். மாவு பாருங்கள், இந்தளவு இலக்கமாக இருக்கணும். பிஸ்கெட்டுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கையில் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். நம்ம விருப்பங்க, நம்மளுக்கு எப்படி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். வெறும் கம்பு மாவு மட்டும்தான் போட்டிருக்கேன் நான். கோதுமை மாவோ மைதா மாவோ எதுவுமே சேர்த்த கிடையாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான பிஸ்கெட்டு. இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து எடுத்துடலாம். நம்ம விருப்பங்க, நம்மளுக்கு எப்படி வேணாலும் நம்ம டிசைன் போட்டுக்கலாம். பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். நான் கம்பு மாவே ஜலிச்சு வச்சுக்கிட்டேன். மறுபடியும் ஒன்று செய்து காமிச்சிட்றேன் நான். இந்த வேலை செய்யும்போது அவன் வந்து 180யில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க முதல்ல எல்லாருமே இந்த பிஸ்கெட் சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனிப்பு கூட பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதே போல் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே உபயோகப்படுத்த கிடையாது.
அப்படியே நல்லா பேக்கரியில் வாங்குற மாதிரி மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. செய்து வச்சுட்டு ஒரு மாதம் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்துக்கிறோம். கத்தியில் போட்டு கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்னதாக கொஞ்சம் கீழாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும், நல்ல பிஸ்கெட் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா பிஸ்கெட்டும் அந்த ஸ்பூனில் அளந்து வச்சுக்கலாம். அளந்து வச்சுட்டு இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டிங்கனாலும் ஈஸியாக தான் இருக்கும் போடுறதுக்கு. நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம செய்துக்கலாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கொண்டு போய் அவனில் வச்சிடறேன். 180யில் 20 நிமிஷம் நான் வச்சுருக்கேன். அது பேக் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பேட்ச் ரெடி பண்ணிக்கிறோம். கிட்ஸுக்குன்றனால நான் இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், நம்பர் மோல்டில் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். 1லேருந்து 9 வரலும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து 25 நிமிஷம் ஆச்சுங்க. 20 நிமிஷத்தில் எனக்கு பேக் ஆக கிடையாது. 25 நிமிஷத்தில் பேக் ஆகிடுச்சு. சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஒரு பிஸ்கெட் வந்து 25 கிராம் இருக்குது. சூப்பராக பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். பார்க்கும்போது அருமையாக இருக்குது. அப்படியே பேக்கரி ஸ்டைல் பிஸ்கெட் உங்களுக்கு ரெடிங்க. இந்த பிஸ்கெட்டும் நல்லா சூப்பராக பேக் ஆகிடுச்சு. பிஸ்கெட் எடுத்தோடனே நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். சூடாக இருக்கும்போது எடுத்தால் பிஸ்கெட் உடஞ்சிரும். Thank you.